நம்ம கேஸ் கொடுக்கலான்னு டிஸ்கஸ் பண்றோம். ஓகே, குரூப்ல போடுறோம், மக்கள் வந்து வராங்க. சரி, மக்கள் கிட்ட கேட்டு கேஸ் கொடுக்கலான்னு நம்ம வெயிட் பண்றோம். அப்படி வெயிட் பண்ணும்போது இன்ஸ்பெக்டர் வராரு. இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு விநாயகர் சதுர்த்தி வேலை இருக்குது, நான் நைட் எட்டு மணிக்கு தான் வருவேன் அப்படின்ட்டு போயிடுறாரு. இன்ஸ்பெக்டர் வந்து அப்படியும் சப்போர்ட் பண்ணிக்கிறாரு, இப்படியும் பேசிக்கிறாரு. ஓகேயா, நீ ஏன் அங்க போய் ஏத்துன, அதெல்லாம் அவர் கேட்கவே கூடாது. ஓலா ஊபர்ல ஓட்டுறவன் ஏன் லைன்ல ஏத்துற, கேட்கவே கூடாது. ஆனா அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, ஒரு ரெண்டு மூணு அரசியல்வாதிங்க வருவாங்கல்ல, ஸ்டாண்டுன்னா ஒரு க- கட்சிக்காரங்களை வச்சிருப்பாங்க, ஒரு தலைவர் வச்சிருவாங்க, இவங்க பண்ற இவங்க அல்சாட்டியம் பண்ணுவாங்க, இவங்கள வெளில எடுக்கிறதுக்கு அவங்க வருவாங்க. சோ அதனால இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு, நான் நைட் ஒரு எட்டு மணி ஆகுன்றாரு. சரி, நம்ம டிஸ்கஸ் பண்றோம், கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமான்னு. எல்லாரும் ஒரு ஒருத்தரா வந்து கெஞ்சுறாங்க, ஒரு ஒருத்தரா வந்து மன்னிப்பு கேக்குறாங்க. ஓகே, நான் அப்பவும் சொல்றேன், என்ன அடிச்சாங்க, பதிலுக்கு அடிச்சிட்டாங்க, எனக்கு ஓகே தான், நான் எனக்காக நிக்கல, இது தொடரக்கூடாது, எந்த ஸ்டாண்ட்லயும் தொடரக்கூடாதுன்னு தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நிக்கிறேன். இல்ல நம்ம மக்கள் வராங்க, அவங்க கூட டிஸ்கஸ் பண்றோம். மணி ரெண்டு மூணாவது. ஓகேயா, அப்புறம் ஒரு கட்டத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே அப்புறம் இன்ஸ்பெக்டர் வராரு, நீ ஏன் இவ்வளவு நேரம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, காலையில இருந்து நிக்கிற, எதுக்கு இவ்வளவு நேரம் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு நம்மள கேக்குறாங்க. ஓகே, நாம வந்து இவர் எட்டு மணிக்கு தான் வருவோம்னாரு நைட்டு. சரியா, அதனால டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க வந்து மன்னிப்பு கேக்குறாங்க. ஓகே, அவங்களும் பெரிய ஆட்கள்லாம் இல்ல, நம்மள மாதிரி ஓட்டுநர்கள் தான். சரி, மன்னிக்கலாமா இல்ல எல்லாருக்குமான பிரச்சனையா இருக்கு இது, சோ இதுக்கு ஒரு தீர்வு காணா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு, இவன் எஃப்ஐஆர் கொடுக்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வரான்றோடனே நம்ம பக்கம் திரும்புறாரு. நீ தான் வந்து அவங்கள வந்து ட்ரிகர் பண்ற, நீ தான் வந்து வீடியோ எடுக்கிற, உன் உன் போன்ல தானே எடுத்த, உன் போனை கொடு, உன் போனை கோர்ட்டுக்கு அனுப்பலாம், எஃப்ஐஆர் பண்ணுமா அப்படின்ட்டு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது என்ன பண்றதை அவாய்ட் பண்றதுக்காக நமக்கு எதிராக திரும்ப, இவன் போனை வாங்கு, இவன் போனை வாங்கி உள்ள எல்லாத்தையும் செக் பண்ணு, பாஸ்வேர்ட் போடு அப்படின்ட்டு நம்மளோட இப்போ போன் கொடுத்துட்டா நான் எப்படி ஆட்டோ ஓட்டுறது, நம்ம வாழ்வாதாரம் முடங்கி போகுதுல்ல. அப்ப நம்ம கூட வந்தவங்க வந்து அப்ப வேணாயா போனை வாங்கிட்டு வாயா போலான்னு நம்ம சொல்லும் போது நம்ம என்ன பண்றோம், சரி சார் மன்னிப்பு கேட்டாங்க மன்னிச்சிடும் அப்படின்ட்டு ரிட்டர்ன் ஒன்னு எழுதி கொடுத்துட்டு வந்துடுறோம். இது வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த அணுகுமுறை இருக்குல்ல, ஒரு கம்ப்ளைண்ட் எடுக்கிறதுக்கு அணுகுமுறை, கம்ப்ளைண்ட் கொடுக்கற வரவனையே குற்றவாளி ஆக்குறது, அவனையே போட்டு திட்டுறது. ஓகே, இது நிறைய தடவை நடந்திருக்கு. இது எல்லா தமிழகத்துல உள்ள நிறைய போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, கம்ப்ளைண்ட் எடுத்தா நமக்கு வேலை, நாம வந்து அதுக்கு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணோம், அவனை அங்க பண்ணும் இங்க பண்ணுன்றதுக்காக அவாய்ட் பண்றாங்க கம்ப்ளைண்ட் பண்றதை. சாதாரண ஆட்கள் வரும்போது அவனையே வந்து இப்போ ஒரு பெண் ஒரு பெண் கூட பாதிக்கப்படுறாங்க, அவங்கள நான் ஸ்டேஷன் கூட்டு போனேன் ஒரு மகதீப் போலீஸ்க்கு, அந்த பெண்ணை வந்து திட்டுறாங்க, அந்த பொண்ணை கேரக்டர் அசோசியேஷன் பண்றாங்க, நீ சரியில்லை, நீ ஒழுக்கம் இல்ல, அப்படி இப்படின்னு அந்த பொண்ணை வந்து ரொம்ப மன நோகடிக்கிறாங்க. ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாலாம், இவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவங்களுக்கு வேலை வந்துருமா, அதனால என்ன பண்றாங்க, அந்த பொண்ணை திட்டி திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. அப்ப இது மாதிரி வந்து சாதாரண மக்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது காவல்துறையோட அணுகுமுறை எப்படி இருக்குன்னா, எப்படியாவது இது கம்ப்ளைண்ட் ஆகாம அவாய்ட் பண்ணிடணும், அப்படியே அவங்களுக்குள்ள பேசி முடிச்சிடணும் அப்படின்னு.